ஒரு சில ராசிக்காரர்களுக்கு பொருளாதார ரீதியாக அபரிமிதமான ஏற்றங்களை இந்த ஆண்டு பெற்றுக் கொடுக்கும். பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு குரோத் கிடைக்கும். அப்போ அந்த மாதிரியான ராசிக்காரர்கள் யார்? இந்த ஆண்டு மிக பலம் பெற்ற ஒரு நிலைகளில் ஒரு அற்புதமான அமைப்புகளில் இந்த காலகட்டம் உண்டு. ஆக விருச்சக ராசி நேயர்களுக்கும் பொருளாதார ரீதியாக வளர்ச்சி உண்டு. இந்த மூன்று ராசி நேயர்களுக்கும் நல்ல ஒரு பணவரவை கொடுக்கின்ற அமைப்புகளில் இந்த ஆண்டு அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆக இந்த ஆண்டிலே குரு பகவான் ரிஷபத்தில் நிலை கொள்ள இருக்கின்றார், ராகு பகவான் மீனத்தில் நிலை கொள்ள இருக்கின்றார், கேது பகவான் கன்னியிலே நிலை கொள்ள இருக்கின்றார், சனி பகவான் கும்பத்திலே நிலை கொண்டிருக்கின்றார். இவர்களினுடைய ராஜ கிரகங்களினுடைய அமர்வுகளையும் பெயர்ச்சிகளையும் வைத்து பார்க்கின்ற பொழுது ஒரு சில ராசிக்காரர்களுக்கு பொருளாதார ரீதியாக அபரிமிதமான ஏற்றங்களை இந்த ஆண்டு பெற்றுக் கொடுக்கும். பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு குரோத் கிடைக்கும். அப்போ அந்த மாதிரியான ராசிக்காரர்கள் யார்? யாருக்கு இந்த குருவின் peyarchi நல்ல பொருளாதார வளர்ச்சிகளை பெற்றுக் கொடுக்கும் நிலையில் இருக்கின்றது? அப்போ பணம் வரும் ராசிகள் அப்படின்னு நீங்கள் இதை எடுத்துக்கலாம். அந்த விதத்தில் பன்னிரெண்டு ராசிக்காரங்களுக்கும் பணம் வரும், அவங்க அவங்க சுய ஜாதகத்தை பொறுத்து. நம்ம இப்போ கோச்சாரத்தில் இந்த தமிழ் புத்தாண்டை பொறுத்த மட்டும் இல்லை, இதுக்கு இருபது சதமானம் தான் பலம் கோச்சாரத்துக்கு. அந்த இருபது சதமானத்திற்கு உட்பட்டு யாருக்கு அதிக பணவரவுகள் கிடைக்கும் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, முதல் அமைப்பாக மேச ராசி நேயர்களுக்கு, மேஷத்திற்கு சில பண வரவுகளை தருகின்ற கிரக அமைப்புகள் வலுப்பெற்று அமைகின்றது இந்த ஆண்டு. ஆக நீங்கள் கடுமையாக உழைச்சிங்க அப்படின்னு சொன்னால் பொருளாதார ரீதியாக நல்ல வருமானத்தை சம்பாதிச்சுட்டு அடுத்த கட்டத்தை நோக்கி வளருகின்ற ஒரு வாழ்க்கையை நீங்கள் அடைந்து விடலாம். அதுக்கப்புறமா பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அன்பு நண்பர்களே, விருச்சக ராசி நேயர்களுக்கும் இந்த ஆண்டு மிக பலம் பெற்ற ஒரு நிலைகளில் ஒரு அற்புதமான அமைப்புகளில் இந்த காலகட்டம் உண்டு. ஆக விருச்சக ராசி நேயர்களுக்கும் பொருளாதார ரீதியாக வளர்ச்சி உண்டு, அதில் ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. அதனை அடுத்ததாக கன்னிராசி நேயர்களையும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். கன்னிராசி நேயர்களுக்கும் ஆறாம் இடமும் ஒன்பதாம் இடமும் வலுப்பெற்று நல்ல தன பிராப்திதனை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகளில் இந்த ஆண்டு அமையப்பெறுகின்றது. அதனை அடுத்ததாக மகர ராசி நேயர்களை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். மகர ராசி நேயர்களுக்கும் இந்த ஆண்டு ஓரளவு பரவாயில்லை. மகரத்தையும் கடகத்தையும் நீங்கள் இறுதியாக வச்சுக்கிடலாம். இந்த ரெண்டு ராசி நேயர்களுக்கும் முன்பு இருந்ததை விட பரவாயில்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு பண வரவுகளை கொடுக்கின்ற அமைப்புகள் உண்டு. ஆனால் முதன்மையாக மேஷமும் கன்னியும் விருச்சகமும் இந்த மூன்று ராசி நேயர்களுக்கும் நல்ல ஒரு பணவரவை கொடுக்கின்ற அமைப்புகளில் இந்த ஆண்டு அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆக இந்த ராசிக்காரர்கள் மட்டும் பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சி தனை அடைய போகின்றீர்கள் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. ஆக அன்பு நண்பர்களே, பண வரவு இது ஒரு நல்ல முன்னேற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். இது கோச்சாரம். அப்போ நூறுரூவா கிடைக்கும், இரநூறுவா கிடைக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. முன்பு இருந்ததை விட பணப்புழக்கத்தில் நல்ல ஒரு ஓட்டத்தை கொடுக்கும். ஒருவேளை உங்கள் சுய ஜாதகப்படி ரெண்டு பதினொன்று நான்காம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்திகள் வலுப்பெற்று நடக்குமாயின் பொருளாதார ரீதியாக நல்ல ஏற்றங்களை இந்த ஆண்டு பெற்று தந்தே தீரும். அதில் ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. ஆக அன்பு நண்பர்களே, இந்த ஆண்டு பொருளாதார ரீதியாக இந்த ராசிக்காரர்களுக்கு நல்ல உயரங்களை பெற்றுக் கொடுக்க இருக்கின்றது. ஆக உங்கள் கூடுதல் உழைப்பினை போட்டு இன்னும் அதிக நற்பலன்களை, அதிக பொருளாதார வரவுகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.